Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அழகுங்கிறது எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெளிப்புற தோலில் இருந்து தான் ஆரம்பிக்குதுங்க. இதில் கலர் ஒரு முக்கியமான விஷயமே இல்லைங்க. கருப்பாக இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும் அது ஒரு அழகு தான். அப்போ இந்த ஸ்கின்னுங்கிறது எப்படி க்ளோ ஆகுது, ஷைனிங் ஆகுது, அதை பொறுத்து தான் அழகு. அப்போ இந்த ஸ்கின்னு, இந்த தோலை வந்து நம்ம ஷைனிங், அதாவது க்ளோவாக ஆக்குறதுக்கு என்னென்ன உணவுகள் சாப்பிட்லாம். ஸ்கின்ல என்ன நோய் வந்தாலும் உள்ள பிளட்டில் பிரச்சனையால தான் வரும். அதை விட்டு நம்ம வெளியே மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா சரியாகாது. அதே மாதிரி நம்ம தோலோட அழகுக்கும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நம்ம எடுத்துக்கிற உணவு தான் பெர்மனண்டான ஒரு சொல்யூஷன் நம்ம ஸ்கின்னு அழகாக்கிறதுக்கு தரும். அப்படிப்பட்ட உணவுகள் என்னன்னு பார்க்கலாமா? உங்கள் தோலை, சருமத்தை அழகாக்க சாப்பிட வேண்டிய உணவில் முதலாவது இடத்துல இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி ஃபிஷ். அது என்ன டாக்டர் ஃபேட்டி ஃபிஷ்? ஃபிஷ் தெரியும், மீன், இது என்ன ஃபேட்டி ஃபிஷ் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே நல்ல மீன் கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மீன் சிறந்தது. நம்மளுடைய தோலை அழகாக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உள்ள ஃபேட்டி ஃபிஷ், அதாவது கொழுப்பு நிறைந்த மீன்கள் சாப்பிடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா சால மீன், நெத்திலி மீன், சூற மீன், அயில மீன், இது போக பார்த்தீங்கன்னா சாலமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெளிநாட்டு மீன். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு அதிகமாக இருக்கனால ஸ்கின்னை வந்து பயங்கரமாக க்ளோ பண்ண வைக்கும் சாப்பிட்டா. இது போக இந்த மீன்களில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி அதிகமாக இருக்குது. ABCD. இந்த வைட்டமின் டி பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களுக்கு உடம்புல நல்லது. நம்மளோட ஸ்கின் ஹெல்த்துக்கும் வைட்டமின் டி முக்கியமான பங்கு வகிக்குது. ஸ்கின்னை க்ளோ பண்ண வைக்கிறதுல ரெண்டாவது பார்க்கக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவக்கடோ. அவக்கடோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குங்க. அப்படின்னா டாக்டர் ஆன்டி ஆக்சிடென்ட் கேட்டிங்கன்னா உடம்புல உள்ள கழிவு வெளியே நீக்கிறது தான் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்கிறோம். அது அதிகமாக இருக்குது அவக்கடோவில். வைட்டமின் இ இருக்குது. எப்போவுமே நம்ம தோலுக்கு பார்த்தீங்கன்னா வைட்டமின் இ ரொம்ப முக்கியம். அதனால தான் கடைகளில் விற்கக்கூடிய லோஷன்லாம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி, வைட்டமின் இ அதிகமாக உள்ள லோஷனை விற்கிறாங்க. இயற்கையிலேயே நம்மளுக்கு அவக்கடோவில் வைட்டமின் இ இருக்குது. நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. இதுவும் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அவக்கடோ ஒரு முக்கியமான உணவுங்க. இதை சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து தோல் நல்லா பளபளப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஹெல்த்துக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் இந்த அவக்கடோ ஃப்ரூட்டு வந்து ரொம்பவே சத்து கொடுக்குது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பெர்ரி பழங்கள். இதில் ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரி அப்படின்னு பலதரப்பட்ட பழங்கள் இருக்குது. எல்லாமே ஒரே எஃபெக்ட் தான். இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்குன்னு ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஸ்கின்னுக்கு இது என்ன டாக்டர் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பெர்ரி பழங்களில் கொலாஜன் ப்ரொடக்ஷனுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. நம்ம உடம்புல கொலாஜன்னு ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. அது ப்ரொடியூஸ் ஆனால் தான் ஸ்கின் நல்லா பளபளப்பாக இருக்கும். அதுக்கு இந்த பெர்ரி பழங்கள் வந்து உதவி பண்ணுது. அது இல்லாமல் இதில் வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்பு அதிகமாக இருக்கனால ஸ்கின்னை வந்து நம்ம நச்சுக்களை வெளியேற்றி பளபளக்க வைக்கிது. ஸ்கின்னை பளபளக்க வைக்கிறதுல நாலாவது இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பொட்டேட்டோ, சீனி கிழங்கு இல்லை சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது.
அது போக பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற ஒரு சத்து அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம தோலை பளபளக்க வைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கும் இது ரொம்ப நல்லது. கடைசியாக பார்த்தீங்கன்னா டீ, சாதா டீ கிடையாதுங்க, க்ரீன் டீ. அதாவது க்ரீன் டீன்னு சொன்ன உடனேயே மார்க்கெட்டில் பெரிய பெரிய பிராண்டு அப்படிலாம் வாங்கி குடிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவுக்கு போனீங்கன்னா டைரெக்டாக மரத்துலேருந்து பறித்து ஆர்கானிக்காக தயாரித்த க்ரீன் டீ ஒரு லீஃப் மாதிரி தருவாங்க. அதை நீங்கள் வீட்டில் வச்சு குடித்தாலே போதும். க்ரீன் டீ வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதில் முக்கியமாக ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கனால உடம்புல உள்ள நச்சுத்தன்மை கழிவுத்தன்மையை நீக்கி உடம்புக்கு பளபளப்பை தருது. ஹெல்த்துக்கு முக்கிய காரணமாக இருக்குது. மாரடைப்பு போன்ற நோய்களை தடுக்குது. முக்கியமாக இதில் கேட்டச்சின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குங்க, கேட்டச்சின்ஸ் அப்படின்ட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸு. இதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. தொடர்ந்து க்ரீன் டீ குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அழகும் ஸ்கின்னோட பளபளப்பும் கூடும். முக்கியமாக பெண்களுக்கு இது ரொம்ப நல்லது. அதாவது தோல் ஸ்கின்னுங்கிறது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எல்லாருக்குமே முக்கியமான ஒன்று தான். நான் சொன்ன இந்த 5 உணவுகளையும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் 1 மாதம் 2 மாதம் சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. ஒரு உணவு பழக்கமாக வச்சுக்கோங்க. தொடர்ந்து சாப்பிட்டே வந்தீங்கன்னா ஸ்கின் வந்து பளபளக்கும். நீங்கள் என்ன தான் பணம் கொடுத்து வெளியே இருந்து லோஷன் ஆயின்மெண்ட் வாங்கி போட்டாலும் இந்த மாதிரி உணவை சாப்பிடும்போது வரக்கூடிய இயற்கையான ஸ்கின் பளபளப்புக்கு அது ஈடாகாது. தொடர்ந்து இந்த உணவுகளை டயட்டில் சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியமாகவும் இருங்க. அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்னு நல்ல பொலிவாக இருந்து பளபளப்பாகி அழகாகவும் இருங்க. ரெண்டுமே முக்கியம்தான். வழக்கம் போல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.